சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்னைக்கு பச்சை வேர்க்கடலை நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இதை நான் வறுக்கிற மாதிரி வறுத்து சாப்பிடுங்க, செம்மையா இருக்கும். ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க இதை. இதுக்கு ஒரு கடாய் வச்சு, கடாயை பற்ற வச்சு இந்த வேர்க்கடலை பாருங்க நம்ம போட்டாச்சு. இந்த பச்சை கடாயில இந்த வேர்க்கடலைக்கு நம்ம எவ்வளோ உப்பு வேணுமோ அந்த உப்பை இதில் போட்டுக்கலாம். நம்ம தண்ணியே ஊற்றலை, இதில் அப்படியே ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்டில் செம்மையாக இருக்கும் பாருங்க. நம்ம Deivamani samayal வீடியோவை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சமையல் வீடியோஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வெந்ததும் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நம்ம வேர்க்கடலையை போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாகவே வச்சுங்க, அதனால் குறைக்காதீங்க. இது பாருங்க, நல்லா தோல்லாம் கருகி வேர்க்கடலை வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டேஸ்ட் செம்மையா இருக்கும். வறுத்தும் இல்லாம, வறுத்த காஞ்ச வேர்க்கடலை வறுப்புல அந்த டேஸ்ட் இல்லாம, அவிச்ச வேர்க்கடலை டேஸ்ட்டும் இல்லாம, வயல்ல நம்ம புடுங்கி அலசி உடனே உங்க வைக்கால போட்டு சுடுவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்ல இருக்கும். அதை சாப்பிட்டவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். வேற ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.